ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம விளையாட்டு விநாயகர் விளையாட்டு விநாயகர் கோயில் இப்போ விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சீரும் சிறப்புமா இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்று கொண்டு வருகிறது. சுண்டல், புளியோதரை, எலுமிச்சை சாதம் பிள்ளையாருக்கு நைவேத்தியமாக படைச்சு ஆரத்தி எல்லாமே காமிச்சு ஆயிரம் பேருக்கு மேலே ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற்று கொண்டு வருகிறது. செல்வம் ஒரு ஹாய் சொல்லுங்க. தம்பி செல்வம் வந்து பாருங்க, இவங்க தான் இன்னைக்கு இந்த விழா எல்லாமே ஏற்பாடு பண்ணி மக்கள் எல்லாமே பொதுவாக சேர்ந்து எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிக்கா வந்திருப்பான். இப்போ நம்ம அன்னதானம் நீங்கள் பார்த்து இங்கே வந்திருப்பான். அன்னதானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பிள்ளையாருக்கு வந்து பூஜைலாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அஞ்சு நாள் திருவிழா விநாயகர் சதுர்த்தி எப்படி நடக்குது, எப்படி முடிய போகுது அப்படின்றதே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஸோ வாங்க அப்படியே நம்ம பிள்ளையார் தரிசனம் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாப்பா. பாருங்க நம்மளுடைய விளையாட்டு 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 விநாயகர், நம்மளுடைய விளையாட்டு விளையாட்டு விநாயகர் தரிசனம் பண்ணுங்க. இப்போ நம்ம பிள்ளையார் தரிசனம் பண்ணிட்ட பிறகு இவங்க எல்லாருமே வந்து பொதுமக்கள் எல்லார் வீட்லயும் இந்த களிமண்ணால செய்த பிள்ளையார் வாங்குறது எப்பவுமே வழக்கம் தான் எல்லா விநாயகர் சதுர்த்திக்கும். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் கொண்டு வந்து இங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தான் நிறைவு நாள், ஐந்தாம் நாள். கடற்கரைக்கோ நீர்நிலைகளை கொண்டு போய் கரைப்பாங்க பிள்ளையார. அதனால இங்க வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து இங்க வழிபாடு பண்ணிட்டு அன்னதானம், பிரசாதம், விழா, அதே மாதிரி ஆரத்தி, அர்ச்சனை, பூக்களால எல்லாமே சிறப்பாக செய்து இங்க நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆஹ் உங்க எல்லாருக்காகவுமே நாங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். நாங்க இருக்கிற இந்த இடம்னு பாத்தீங்கன்னா மேற்கு தாம்பரம் இரும்புலியூர் காக்காளியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல, வேம்புலியம்மன் கோயில் பக்கத்துல நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம் இரும்புலியூர் பகுதியில. தொடர்ந்து இந்த பகுதியில தான் இன்னைக்கு நம்ம இந்த கோயில் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த கோயிலுக்கு ஆஹ் நாங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். நீங்களும் தொடர்ந்து ஆஹ் உங்களுக்கு சூழ்நிலைகள் வர முடிஞ்சதுன்னா கண்டிப்பா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு வாங்க வாங்கன்னு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்க எல்லாருக்குமே நாங்க அழைப்பிடிக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை பெரும் மதிப்புக்கு தம்பி செல்வத்துக்கு நன்றி சொல்றோம். ஏன்னா அவங்க நம்மளுக்கு கொடுக்குற அன்பும் ஒரு ஆதரவும் நம்ம யூடியூப்க்கு தொடர்ந்து நம்ம பல வீடியோக்களை நம்ம எடுத்து பொதுமக்களுக்கு நம்ம யூ நம்ம யூடியூப் பார்க்குறவங்களுக்கு நம்ம அனுப்ப முடியுது, செய்ய முடியுது. இது எல்லாத்துக்குமே அவங்களும் அவங்க கூட இருந்து செய்யற எல்லா சேவகர்களுக்கும் சேவைகளுக்கும் மனமார்ந்த நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் பாருங்க, ஒரு தடவை பாருங்க. ஏன்னா இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து விநாயகரை வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க கடற்கரைக்கு. ஆஹ் பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்காரு. அந்த அளவுக்கு தொடர்ந்து நம்ம ஒரு மூணு நாளா வந்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த இடத்த விட்டுட்டு போகவே மனசே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு. எல்லாருமே வாங்க, வந்து நீங்களும் இதே மாதிரி பூஜைகள்லாம் கலந்துக்கோங்க. உங்க வீடுகள்லயும் இதே மாதிரி விநாயகர் சிலைலாம் வச்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. பிரசாதம் இன்னைக்கு சுண்டல், லெமன் ரைஸ், எலுமிச்சை சாதம், புளியோதரை, இது எல்லாமே இன்னைக்கு. அதே மாதிரி ஐயனுக்கும் இங்க அழகா அவல் பொரி கடலை, முதல்ல விநாயகர்னாலே அவல் பொரி கடலை, அதை வச்சு பழம், வெத்தலை பாக்கு இவைகள்லாம் வச்சு நெய்வேத்தியம்லாம் படைச்சு இங்க ஆரத்தியும் காமிச்சாச்சு. எல்லாருக்குமே நாங்க வேண்டிக்கிட்டோம். நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இவர்கிட்ட வேண்டிக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு சுகமா முடியும் friends. Once again I wish you all my dear subscribers and supporters happy Vinayagar Chaturthi friends. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம யூடியூப் சேனல் U T O ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவி vlogs போடுங்க. ஆறு வருஷமா நான் தொடர்ந்து எல்லா கோயிலுக்கும் சென்று நான் வீடியோவை வந்து நம்ம யூடியூப்ல போட்டுட்டு இருக்கேன். நீங்க நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. நிறைய கலைஞர்கள் நம்ம யூடியூபால பயன் அடைந்திருக்கிறாங்க, பயனடைந்தும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்னைக்குமே வந்து நம்ம மட்டும் நம்ம வீடியோஸ் மட்டும் எடுத்து போகணும்னு இல்லை. ஒரு கோயில்ல ஒரு மேலதாளம் வாசிக்கிறாங்களா, ஒரு சமைக்கிறாங்களா, ஒரு அன்னதானத்துக்கு வராங்களா, வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தா கூட நம்ம அவங்களுக்கும் யூடியூப் நம்ம பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட யூடியூப்ன்றது லட்சக்கணக்கானவங்களுடைய உழைப்பும் அதில் சேர்ந்து இருக்குதுன்றதை இந்த விநாயகர் சதுர்த்தியில அவர் முன்னாடி நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்க வீட்டில் உங்களுக்கும் இந்த மாதிரி யூடியூப்ல நீங்களும் வரணும்னு விருப்பப்படுறீங்களா? உங்க வீட்டு விசேஷங்கள் நம்ம யூடியூப்ல வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை யூடியூப் நீங்க ஆரம்பிக்கணும், என்ன மாதிரி நீங்க ஒரு யூடியூபர் ஆகணும்னு விருப்பப்படுறீங்களா? எதுவாக இருந்தாலும் எந்த தயக்கமும் இல்லாம என்கிட்ட கேளுங்க. எனக்கு என்ன தெரியுதோ தெரிஞ்சதை நிச்சயமா நானும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. என் பேர் Latha, B Sc Maths in Madras Christian College, M B A H R in Madras University friends. Bye, take care.